சங்கீத புஸ்தகம் நூற்று பதினொன்று நான்காவது வசனம். சங்கீதம் நூற்று பதினொன்று நான்கு. அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். ஹல்லேலூயா. இந்த வசனம் எப்படி சொல்லுகிறது பாருங்க. அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். நினைக்க மாட்டேன்றானே, என்ன என்னை யாருன்னே தெரியலையே, அவன் பாட்டு தன்னுடைய போக்கில் ஓடிக்கொண்டு இருக்கிறானே. ஆண்டவர் இப்படியும் செய்கிறவர், அவரை நினைவு கூறும்படி செய்கிறவர். பார், இது என்னுடைய செயல், பார், நான் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு மாத்திரமல்ல, தான் படைத்த அத்தனை பேருக்கும் அவர் தன்னை தன்னுடைய செய்கையின் மூலமாய் காண்பிக்கிறவர். அதற்கு அவருடைய கோபம் காரணமா அப்படின்றலாம் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், நியாயத்தீர்ப்பின் போது அவருடைய கோபம் வெளிப்படுகிறது வார்த்தையின்படி. ஆனாலும் இந்த வசனம் தொடர்ந்து போகும் பொழுது கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்ப கர்த்தர் தன்னுடைய அந்த குணத்தினால, நம்ம நேசிக்கிறபடினால, இரக்கமும் மன உருக்கம் உள்ளவரானபடினால நினைக்கலனா கூட நம்மை நினைக்க வைக்கிறவர். எவ்வளவு நல்ல கர்த்தர் பாருங்க. ஏன்னா நினைவு கூற வேண்டியது மிக மிக அவசியமான காரியம். ஆனால் அதை ஆண்டவரே சில நேரங்களில் உணர்த்தி காண்பிக்கிறார். கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கும். நாமளே நினைத்தோம் என்று சொன்னால், நினைவு கூர்ந்தோம் என்று சொன்னால், தியானித்தோம் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால், அது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம், ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். ஆனால் இந்த உலகம் தன்னை மறந்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கூட தன்னுடைய செய்கைகளை, அதிசயமான செய்கைகளை கொஞ்சம் அப்படியே நிறுத்தி திரும்பிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதான கர்த்தர். அதற்கு காரணம் இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உடையவராய் அவர் காணப்படுகிறார். தன்னை தன் வார்த்தைகளை செய்கைகளை நினைவு கூறும்படி செய்கிறதான நல்ல தெய்வம் இவர்.